கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து நாட்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்ட கேள்விகள் என்று சில கேள்விகளை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், மதிகேடரே குருடரே, எது முக்கியம், பொன்னோ பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமோ? ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி வருகிற காலத்திலே வேதபாரகரும் பரிசேயரும் தேவனுடைய கட்டளை ஒருபுறம் இருக்க, மனுஷ கட்டளையாகிய அநேக கட்டளைகளை எழுதி வைத்து அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அதை கடைபிடிக்காதவர்களை குற்றம் சாட்டியும் வந்தார்கள். அவருடைய நம்பிக்கைகளிலும் பலவற்றை மாற்றி விட்டார்கள். அதிலே ஒன்று, எவனாகிலும் தேவாலயத்தின் மீது சத்தியம் பண்ணினால் அது ஒன்றுமில்லை என்றும், தேவாலயத்தின் பொன்னின் மீது சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொன்னார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கேட்கிறார், மதிகேடரே குருடரே, பொன்னா பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமா? நாம் எதை கொண்டு எது பரிசுத்தப்படுத்தப்படுகிறது? ஏன் இப்படி வினோதமான கட்டளைகளை வைத்திருந்தார்கள் என்றால், அவர்களுடைய இருதயம் எல்லாம் பொருளாசையை சார்ந்திருந்தது. பொன்னை பெரிதாக மதித்தார்கள், தேவாலயத்தை மதிக்கவில்லை. ஆண்டவர் சொல்கிறார், தேவாலயத்தின் மீது சத்தியம் பண்ணுகிறவன் அதிலே வாசம் பண்ணுகிறவர் மீது சத்தியம் பண்ணுகின்றான். அப்படியானால் எல்லாவற்றுக்கும் மதிப்பு மிக்கது தேவாலயம். அந்த தேவாலயத்தின் பணிமுட்டுக்கள் அங்கே வாசம் பண்ணுகிறவராலே தான் பரிசுத்தமாக்கப்படுகின்றன. அவர்களுடைய பொருளாசையும் கூலிக்காக வேலை செய்கிற அந்த மனப்பான்மையையும் ஆண்டவர் ஏற்கனவே தீர்க்கதரிசிகளை கொண்டு கடிந்திருக்கின்றார். மல்கியா 1:10, உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகின்றார். ஆம், அவர்கள் பொருளாசை உச்சகட்டத்தை அடைந்து காணிக்கை பொருட்களை விற்பதற்காக ஒரு மார்க்கெட் போல தேவாலயத்தை ஒட்டி உண்டாக்கி அது தேவாலயத்தின் பாதி வரை வந்துவிட்டது. அப்பொழுதுதான் தேவகுமாரன் கயிற்றினால் சவுக்கை உண்டு பண்ணி ஆலயத்திலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்த தொடங்கினார். அப்பொழுதும் நீர் எந்த அதிகாரத்தினாலே இவைகளை செய்கிறீர்கள் என்று கேட்டார்களே என்று, அவர் செய்கிறது சரிதானே, நாம் செய்ய தவறியது, நாம் பொருளாசையினாலே அநேகத்தை செய்து வருவது, அதைத்தானே கண்டித்து உணர்த்துகிறார் என்ற உணர்வில்லை. மத்தேயு 21:13, என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். ஆம், தேவாலயத்தை அங்கே வாசம் பண்ணுகிற ஒருவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமை நிறைந்ததாய் கருத வேண்டும். தேவன் அதிலே வாசம் பண்ணுகிறார். எனவே அவருடைய பரிசுத்த நாமத்தை தொழுது கொள்ளும் போதெல்லாம் பயபக்தியோடு தேவாலயத்துக்கு வர வேண்டும் என்ற உணர்வு வர வேண்டும். பொன் பெரிது, தேவாலயம் அதை விட சிறியது என்று கருதும் அளவுக்கு உங்களுடைய அறியாமை நிறைந்து விட்டது என்று சொல்லி கர்த்தர் அவர்களை கடிந்து கொள்ளுகின்றார். நாம் இன்னைக்கும் தேவாலயத்திற்கு என்னுடைய வீடு ஜெப வீடு என்று சொன்னாரே, ஜெபிக்கும் நோக்கத்தோடு எத்தனை பேர் வருகிறார்கள்? உபவாச கூட்டம் என்று வைத்தால், ஜெப கூட்டம் என்று வைத்தால் எத்தனை பேர் வருகிறார்கள்? பெரும்பாலும் ஆண்கள் வருவதே இல்லை. கொஞ்சம் பெண்களும், ஆரம்பத்திலே கொஞ்சம் பேரும், பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பேரும் வருகிறார்கள். ஜெபத்திலே ஆர்வம் இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது. ஒவ்வொரு விழாவுக்காகவும் அல்லது ஒவ்வொரு பணிகளுக்காகவும் தேவாலயத்திலே பணத்தை சேகரிக்கிறார்கள். சேகரிப்பதற்கு அவர்கள் யாரை முதலாவது நாடி செல்கிறார்கள்? அடிக்கடி ஜெபிக்க வருகிறவர்களிடத்திலே கேட்பதில்லை. அதிகம் யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை. ஆண்டவர் சொல்கின்றார், பொன்னல்ல, பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயம் தான் மதிக்கப்பட வேண்டும். யார் அங்கே வந்து அதிகமாய் ஜெபிக்கிறார்கள், யார் தன்னுடைய இருதயத்தை எல்லாம் அங்கே ஊற்றி கர்த்தருடைய சமூகத்திலே தேசத்துக்காகவும் தனக்காகவும் மற்ற விசுவாசிகளுக்காகவும் திருச்சபைக்காகவும் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் அதிகம் மதிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தெரியுமா? இரண்டாவது, என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது என்று சொன்ன ஆண்டவர், அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகின்றார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தந்தருளப்பட்டிருக்கின்றார். அவர் நம்முடைய சரீரத்திலே வாசம் பண்ணுகின்றார். 1 கொரிந்தியர் 3:16, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 6:19, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? நாம் சரீரத்தையும் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தீமையான பழக்க வழக்கங்களால், மதுபானத்தினால் அதை கரைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லுகின்றார். தேவன் வாசம் பண்ணுகிற இடம் எதுவோ அதுவே தேவனுடைய ஆலயம். கட்டப்பட்ட 4 சுவர்களாலான ஒரு ஆலயத்துக்குள்ளே மட்டுமல்ல, தம்மை பின்பற்றுகிறவர்களுடைய சரீரத்திலும் அவர் வாசம் பண்ணுகின்றார். தீமையானவைகள் ஐம்புலன்களை கொண்டு சரீரத்துக்குள்ளே நுழையாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். தீமையானவைகளை பார்ப்பது, தீமையானவைகளை கேட்பது, தீமையானவைகளை பேசுவது, தீமையானவைகளை நுகர்வது ஆகிய எல்லாம் அதிலே வாசம் பண்ணுகிற தேவகுமாரனுக்கு, தேவனுடைய ஆவியானவருக்கு அருவருப்பாய் காணப்படுகிறது. எனவே அவர் நம்மை விட்டு வெளியே போய்விடக்கூடாது என்றால் நாம் தீமையானவைகளை நம்முடைய சரீரத்தை அனுமதிக்க கூடாது. மூன்றாவது, தேவன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் அவருடைய நாமத்திற்கு ஏற்ற மகிமை செலுத்தப்பட வேண்டும். யாத்திராகமம் 3:5, அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். முட்செடியிலே பற்றி இருந்த அக்னியிலே தேவன் தரிசனமானார். அது என்னவென்று உற்று பார்க்க மோசே அருகிலே வந்தபோது, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். எப்படி அந்த பூமி பரிசுத்தமானது? தேவன் அங்கே வந்து விட்டார். தேவன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அந்த இடம் பரிசுத்தமான இடம். எனவே அந்த இடத்திற்கு ஏற்ற மகிமையாக உன்னுடைய பாதரட்சைகளை கழட்டி போடு என்று சொல்லுகின்றார். நாம் இன்றைக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடி வருகிறார்களோ அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன். நாம் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே தேவன் வாசம் பண்ணுகின்றார். நாம் ஜெபத்திலே ஒருமித்திருக்கும் போது நம் மத்தியிலே அவர் வந்து விடுகிறார். நாம் தொழுது கொள்ளும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆலயத்திலும் நாம் பயபக்தியோடு உள்ளே பிரவேசிக்க வேண்டும். ஏனென்றால் அது தேவனுடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட இடம். அநேகருடைய விண்ணப்பங்கள் அவருக்கு முன்பாக ஏறெடுக்கப்படும் ஒரு இடம். எனவே அதற்குரிய மகிமையையும் மரியாதையும் நான் அதுக்கு செலுத்த வேண்டும். போலீஸ் ஸ்டேஷன் வருகிற வழியிலே ஒரு போலீஸ் சூப்பரண்டன் வீடு அமைந்திருந்தது. எனவே அந்த ரோட்டிலே போகிற போலீஸ்காரர்கள் எல்லாம் எஸ்பி வீட்டு அருகே வரும்போதெல்லாம் பேசுகிற சத்தத்தை குறைத்து விடுவார்கள். மரியாதையோடு அந்த வீட்டை கடந்து செல்வார்கள். அந்த வீட்டுக்குள்ளே ஒருவர் இருக்கிறார். அவர் வெளியிலே பணிக்காக போயிருந்தாலும் போகாவிட்டாலும் அந்த வீடு எஸ்பி வீடு. அதனால அது கிட்டத்துல வரும்போதே அதற்கு ஒரு மரியாதையாக அவர்கள் தங்களுடைய பேச்சுக்களை குறைத்து அமைதியாக செல்லுவார்கள். நாம் சர்வ வல்லவர் வாசம் பண்ணுகின்ற ஒரு ஸ்தலம், அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஸ்தலம். அங்கே எல்லா வாய்களும் அடைக்கப்பட வேண்டும். அவரை நோக்கி விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் ஏறெடுக்கப்பட வேண்டுமே தவிர தாறுமாறான பேச்சுக்கள் சகஜமாய் வெளியிலே பேசுவது போல அங்கே பேசக்கூடாது. அவர் அங்கிருந்து கவனிக்கின்றார். ஆனால் அவருடைய கண்கள் அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு ஸ்தலத்தின் மீதும் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன நடக்கிறது, என்ன செய்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். சென்னையிலே என்னுடைய நண்பர் குடியிருக்கிற இடத்திலே 24 மணி நேரமும் கார்பரேஷன் தண்ணீர் வரும் என்று சொன்னார். இங்கே மின்சாரமோ தண்ணீரோ ஒருபோதும் தடைப்படவே செய்யாது. ஏன் என்று கேட்டேன். அவர் சொன்னார், எங்களுடைய தெருவிலே என்னுடைய வீட்டுக்கு 2 வீடு தள்ளி ஒரு மந்திரி குடியிருக்கிறார். அதாவது மந்திரி வீட்டருகே நான் குடியிருக்கிறேன். எனவே அந்த தெரு முழுவதுக்கும் ஒழுங்கான தண்ணீர் சப்ளை, ஒழுங்கான மின் தடை இல்லாமல் மின்சாரம் இவையெல்லாம் வழங்கப்படும். இல்லை என்றால் மந்திரி கோபப்பட்டு விடுவாரே. ஆம், கர்த்தர் வாசம் பண்ணுகிற இந்த ஆலயத்தின் நிமித்தம் அவரிடத்தில் அஞ்சிகையாய் ஓடி வருகிற எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட பிள்ளைகள், அவரை தொழுது ஸ்தோத்திரிக்கிறவர்கள், அவருடைய ஆலயத்துக்கு முன்பாக கடந்து செல்லும் போது பயபக்தியோடு அவரை வணங்குகிறவர்கள் எல்லாரும் அவருடைய நாமத்து நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு ஸ்தலம். அதற்குள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாம் இது தேவாலயத்தின் பொருட்கள் என்ற மகிமையை பெறுகிறது. தேவகுமாரன் சொல்லுகிறபடி பொன் பெரியதல்ல, பொன்னை பரிசுத்தமாக்குற தேவாலயம் பெரியது. அந்த பொன் தேவாலயத்தில் இருப்பதனால்தான் அதற்கு மதிப்பு. அங்கே வருகிற ஒவ்வொன்றும் கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. சங்கீதம் 84:2-4, என் ஆத்மா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாய் இருக்கிறது, ஆனால் என் மனம் எல்லாம் தேவனுடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையா இருக்கிறது என்று சொல்லுகின்றார்.
ஆதியிலிருந்து திருச்சபைகள் எழும்பும்போது எத்தனையோ பேருடைய ஜெபத்தினாலும் தியாகத்தினாலும் தான் திருச்சபைகள் கட்டப்படுகின்றன. அவை விருத்தி செய்யப்பட்டு பெரிதாக கட்டும் போதும் அநேகர் மனம் உவந்து கொடுக்கும் காணிக்கைகளால் தான் கட்டப்படுகின்றன. அங்கே வந்து தொழுது கொள்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவராலே கவனிக்கப்படுகிறார்கள். அங்கே அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும்போது அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. நாம் எங்கிருந்து கூப்பிட்டாலும் கர்த்தர் பரலோகமாகிய தமது ஆலயத்திலிருந்து நம்மை நோக்கி பார்க்கின்றார். அவருடைய நாமத்திற்கென்று ஏற்படுத்தப்பட்ட விசேஷ ஸ்தலங்களிலும் அவருடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஆலயம் அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும் ஒரு ஸ்தலம். அங்கே வந்து தொழுது கொள்கிற எவனும் கர்த்தருடைய நாமத்திற்கேற்ற மகிமையை அவருக்கு செலுத்த வேண்டும். நாம் துதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்த ஸ்தலங்களை குறித்து நாம் உணர்வுள்ளவர்களாக இருப்போம். தேவாலயம் தான் பரிசுத்தமாக்குகிறது. ஏனென்றால் அதிலே வாசம் பண்ணுகிறவர் தான் எல்லாரையும் பரிசுத்தமாக்குகிறார். அப்படிப்பட்ட சிந்தையோடு நாம் தேவாலயங்களிலே சென்று கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவோம். அவருடைய நாமத்திற்கு ஏற்ற மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.